கர்த்தருடைய பரிசுத்தமான பெயருக்கு புகழ் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். சீடர்கள் ஏறக்குறைய நூற்றி இருபது பேர், நம்ம பன்னிரெண்டு பேர் தான் சொல்கிறோம்ல, நூற்றி இருபது பேர் எருசலேமில் இருந்த எடுத்த வீட்டில் முதல் மாடியில் உட்காந்து ஜபத்துலேயும் வேண்டுதலையும் தரித்து நிக் உட்காந்துட்ருக்காங்க. அப்போ நம்ம பேதுரு எழுந்து நிற்கிறாங்க. ஏன்னா இயேசு சொன்னாங்களே, ஆடுகளை மேய்ப்பாயாக, என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக. ஆனாலும் பேதுரு நடுவில் நிற்கிறாங்க. நூற்றி இருபது பேரை மேய்க்கிறதுக்காக எழுந்து நிற்கிறாங்க. நம்ம இயேசுவை பிடிச்சாரன், பிடிக்கிறதுக்கு வழிகாட்டியாக இருந்தவன் யூதாஸ் காரியோத் தான். நம்ம இயேசுவை யாராலையும் பிடிச்சிருக்க முடியாது, யூதாஸ் காரியோத் தான் அதுக்கு வழி நடத்தி கொண்டு போனான். அவன் நம்மளுடைய ஒருத்தனாக இருந்தான், பன்னிரெண்டு பேரில் ஒருத்தனாகவே இருந்தான். அது நம்மளால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு கவலைப்படுறான். அவன் அநீதத்தின் கூலி, அந்த அநீதத்தின் கூலி நிலம் வாங்கினான். அவன் வெள்ளிக்காசு எடுத்துகிட்டு போய் ஒரு லேண்டு வாங்கணும்னு தான் நினச்சிருந்தான் நினைக்கிறேன். வெள்ளிக்காசுல ஏதாவது ஒரு லேண்டு வாங்கி போடலாம் அப்படின்னு நினச்சான். அப்புறம் அந்த கோய் அந்த தேவாலயத்தில் தூக்கி போடும்போது தேவாலயத்தில் அவங்க ஒரு லேண்டு வாங்கினாங்க அந்த பணத்தை வச்சு. அநீதத்தின் கூலி, இப்படிலாம் நம்ம சம்பாதிக்கக்கூடாது. யூதாஸ் காரியோத் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, அவனை ரோல் மாடலாக வச்சுக்கோங்க. பணம் என்பது நேர்மையான வழியில தான் இருக்கணும். பொய் சொல்லி ஒரு பணத்தை சம்பாதிக்காதீங்க. நீங்கள் பொய் நாவினால் ஏதாவது ஒரு பொருள் சம்பாதிச்சு வீட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா அதால் நம்மளுக்கு ஆசீர்வாதம் வராது, அது நம்மளை சாவடிக்கும். என்றைக்குமே பொய் சொல்லாதீங்க, நேர்மையாக சம்பாதிங்க. ஓகேங்களா? அவன் சம்பாதிச்சான், அது வ அதனால் அவன் வந்து அவனுக்கு என்ன லாபம் இருந்துச்சு? லாபமே இல்லை. பணம் வந்துச்சு, அவன் இல்லை, அவன் தற்கொலை பண்ணி செத்துட்டான். அதுவும் விழுந்தான், கீழே விழும்போது எப்படி விழுந்தானா, தலைகீழ விழுந்துட்டான். தலையில் அடிபட்டிருந்தா கூட உடனே உயிர் போயிருக்கும். வயிறு வெடித்து குடல் சரிந்து அவன் செத்து போனான். கஷ்டமான சாவு அவனுக்கு. அப்படி ஒரு சாவு வந்து யூதாஸ் காரியோத் செத்துட்டான்னு பேதுரு நூற்றி இருபது பேருக்கு முன்னாடி பேசுகிறான். நம்ம யூதாஸ் காரியோத் தற்கொலை பண்ணி செத்துட்டான், அவனுடைய அநீதத்தின் கூலி இவ்வளோ வெள்ளிக்காசு வாங்கி என்ன பிரயோஜனம்? வாழ்ந்தானா? வெள்ளிக்காசு தான் வாங்கிட்டு போனானே, வாழ்ந்தானா? இயேசுவோட வெள்ளிக்காசே இல்லாத போது நல்லா தானே நம்மளோடு வாழ்ந்தான், நல்லா தானே சாப்பிட்டான். ஆனால் என்னைக்கு வெள்ளிக்காசை தூக்கிட்டு போனாலும் அவன் நல்லா இல்லையே, ரொம்ப கவலைப்பட்டு பேசுகிறாரு நம்ம பேதுரு. அப்புறம் அவர் சொல்கிறாரு, எருசலேம் குடிகளுக்கெல்லாம் பரவி போச்சு யூதாஸ் காரியத்தோடைய மரணம். ஓ, இந்த சீடன் தான் காட்டி கொடுத்தானா, ஐயோ இப்படி செத்து போயிட்டானே அப்படின்னு ஃபேமஸ் ஆனானா. எருசலேம் குடிகளுக்கெல்லாம் தெரிஞ்சிருந்துச்சான். அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரத்தை எடுத்து படிச்சு பாருங்க. ரத்த நீளம், அந்த லேண்டில் தேவாலயத்தில் உள்ளவங்க வாங்கினாங்க பார்த்தீங்களா, அதுக்கு ரத்த நீளம்னு பேர் வச்சாங்க. ரத்தத்தை, இயேசுடைய ரத்தத்தை காட்டி கொடுத்தான்ல, இயேசுவை காட்டி கொடுத்தான். அதனால் அது இரத்த நிலம். அது வந்து அக்கல்தமா அப்படின்னு அவங்க லாங்குவேஜில் கூப்பிடப்பட்டது. ஓவர் ஃபேமஸ் ஆயிட்டான் அப்படின்னு நம்ம பேதுரு சொல்கிறாங்க. எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க, பொய் சொல்லி பணம் சம்பாதிக்காதீங்க. நேர்மையான வழிகளில் சம்பாதிங்க. அது ஏதோ ஒரு வழியில் வேஸ்ட்டாக போயிடுது பணம். ஓகேங்களா? நீங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் உத்து பாருங்க. நம்மளை ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும், மற்றவங்கள குறை சொல்கிறத விடுங்க. நம்மளை நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தனியாக போகணும். எவனுக்கு போகும்போது தனியாக தான் போகிறோம். சாவ போகிறோம், தேவதூதன் வரான், நம்மளை கூட்டிகிட்டு போகிறான். தனியாக தானே போவோங்க, நம்ம குடும்பத்தோடையா போக போகிறோம். தனியாக போய் இயேசுவை சந்திக்கணும். அவர் என்ன உள்ளே போனால் சொல்லுவார், ஜீவ புஸ்தகத்தை எடுத்து பேர் இருக்கான்னு தான் பார்ப்பார். அதனால் கவனமாக இருங்க, பொய் சொல்லாதீங்க, நேர்மையாக இருங்க. எல்லாத்துக்குமே கணக்கு கொடுக்கணும் அங்கே. ஓகேங்களா? ஒரு கும்பலாக போனால் கூட ஒரு தைரியம் இருக்கும். தனியாக போய் இயேசுக்கிட்ட போய் நிற்கணும். ஓகேங்களா? நல்லா கவனமாக பார்த்து வாழுங்க. நீங்கள் யோவான் ஸ்நானகன் ஞானஸ்நானம் எடுக்கும்போது வரைக்கும் ஞானஸ்நானம் கொடுத்துட்டு இருந்தாலும், அப்போ இயேசுவை ஞானஸ்நானம் வந்து போய் கொடு எடுத்துக்கிட்டாரு. அந்த டைம்லேருந்து இயேசுவை பார்த்தவங்க நம்ம கும்பலில் யாராவது இருக்காங்களா? இயேசு உயிரோட மேலே ஏறி போனாரே, அது வரைக்கும் நம்ம நம்ம ஆளுங்க யாராவது அது வரைக்கும் பார்த்தவங்க யாராவது இருக்காங்களா? நூற்றி இருபது சீடர்கள். அதில் ஒருத்தன் யூதாஸ் காரியத்தோடைய அந்த பதவியை நம்ம கொடுத்துடலாம், யூதாஸ் காரியத்து இல்லை பதினொன்றுன்னு நிற்குதே, பன்னிரெண்டாக ஆக்கிடலான்னு டுவெல்லாக ஆக்கிடலான்னு நம்ம சி நம்ம பேதுரு அப்படி சொன்னாங்க. உடனே என்ன சொன்னாங்கன்னா, நம்ம ரெண்டு பேர் எடுக்கிறாங்க. அந்த நூற்றி இருபது பேரில் ரெண்டு பேர் ரெடி, அந்த குவாலிஃபைடு ஆகுறாங்க. எப்படின்னா யுஸ்து யுஸ்துவும் மத்தியாவும் ரெண்டு பேருமே இயேசுவை பார்த்துருக்காங்க. யோவான் ஸ்நானகன் கிட்ட ஞானஸ்நானம் எடுத்ததுலேருந்து மேலே உயர எழுந்து போகிற வரைக்கும் இந்த யுஸ்துவும் மத்தியாவும் பார்த்துருக்காங்க. இந்த தகுதி போதும் அப்படின்னு பேதுருன்னு நினைக்கிறாங்க. நான் சாட்சி சொல்லணும் வெளியில் போய். அதனால இந்த ரெண்டு பேரில் ஒருத்தரை செலக்ட் பண்ணுவோம். சீட்டு எழுதி பேர் எழுதி போட்டு குலுக்கி எடுத்து பார்த்தா மத்தியா அப்படின்னு ஒரு பேர் வருது. சரி, மத்தியா தான் யூதாஸ் காரியத்துக்கு பதிலாக பதினோரு பேர் தான் இருக்காங்க, இப்போ பன்னிரெண்டாவதாக மத்தியா நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்னு இவங்க நம்ம பேதுரு சேர்த்துக்கிறாங்க. நம்ம நாளைக்கே அடுத்த அதிகாரம் பார்க்கலாம். ஓகேங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.